இருக்காது.
செல்லுக்குடி கத்திரிக்காய் ஃபேமஸ்ன்னு சொன்னீங்க.
எங்கள் ஊர் கத்திரிக்காய் வந்து செல்லுடைய புதுக்கோட்டை மாவட்டத்துக்கே எங்கள் ஊர் கத்திரிக்காய் தான் ஃபேமஸ். 6 மாதம் 8 மாதம் அதுக்கு மேலே கிடையாது. இயற்கை தான் ஓரளவுக்கு. ஏன்னா நம்ம சாப்பிட்றோம், நம்ம மாடு வச்சுருக்கோம், மாடு சாப்பிட்றனால முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து அதிகமாக உரம் யூஸ் பண்ண மாட்டோம்.
ஓகே.
எங்கள் வீட்டுக்கு உள்ளது எல்லாமே என்கிட்ட இருக்குது. எதையுமே நான் ஒரு 6 மாதத்துக்கு போய் வாங்க மாட்டேன்.
வணக்கம். நம்ம அண்ணன் வந்து மிதிப்பாவக்காய் மட்டும் இல்லாமல் இதோட சேர்த்து கத்திரிக்காவும் கூட வச்சுருக்காங்க. இந்த கத்திரிக்காவோட மகத்துவத்தில் இப்போ அண்ணன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்கண்ணே.
நம்மளோட வந்து கார்த்திகை மாதம் தான் நாங்கள் நாற்று வைப்போம்.
சரிங்கண்ணே.
கார்த்திகை மாதம் நாற்று வச்சா தான் அந்த காய் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா பூச்சிகள் அதிகமாக வராது. செடியும் நல்லா அந்த குளிர்ச்சியில் இருக்கும்போது அந்த செடியும் நல்லா வரும். கார்த்திகை மார்கழி தைக்கு மேலே வந்துச்சுன்னா அந்த செடி அவ்வளோதான் இருக்காது.
இப்போ நீங்கள் செல்லுக்குடி கத்திரிக்காய் ஃபேமஸ்ன்னு சொன்னீங்க.
எங்கள் ஊர் கத்திரிக்காய் வந்து செல்லுடைய புதுக்கோட்டை மாவட்டத்துக்கே எங்கள் ஊர் கத்திரிக்காய் தான் ஃபேமஸ். அதோட எதனாலன்னா இந்த மண்ணோட அந்த டேஸ்ட்டு அந்த அப்படி இருக்கும் அந்த காய்கறி.
எதனால இந்த செல்லுக்குடி கத்திரிக்காய் ஃபேமஸ்?
அதே மாதிரி இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா செல்லுடி கத்திரிக்காய்ன்னு சொல்லி வேறு ஊர் கத்திரிக்காயும் விற்றும் போடுறாங்க நம்ம ஊரில் கொண்டு வந்து.
புரியுது புரியுதுண்ணே.
நம்ம ஊர் காயின்னு சொல்லிவிட்டு அந்த மார்க்கெட்லேயே போவாங்க.
ம் ம்.
நான் செல்லுடி கத்திரிக்காய்ன்னு சொல்லி அவங்க செல்லுடியே இருக்க மாட்டாங்க, அவங்க வேறு ஊராக இருப்பாங்க.
ஓகே, புரியுது. ம்.
வேறு ஊரில் இருந்து கத்திரிக்காயை பறிச்சுட்டு வந்து செல்லுடி கத்திரிக்காய்ன்னு சொல்லி விற்றுட்டு போயிடுவாங்க.
ஏமாத்துறாங்க.
அதெல்லாம் உண்டு.
ம்.
அதனால் இந்த காய்கறி வந்து எப்படின்னா 6 மாதம் 8 மாதம் அதுக்கு மேலே கிடையாது.
8 மாதம் காய்க்கும்.
நம்ம மெயின்டைன் பண்ணால் 8 மாதம் மட்டும் வரும். 8 மாதம் 10 நல்லா நம்ம கரெக்டாக அதை பக்குவம் பண்ணி களை எடுத்து அது பக்குவம் பண்ணி முறையாக செஞ்சோம்னா 10 மாதம் வரும்.
8 மாதம் வச்சு நட்டதுலேருந்து எத்தனை நாள் கழிச்சுண்ணே காய் வரும்?
நட்டதுலேருந்து 45 நாள் ஆகும் காய் வந்துடும்.
45 நாளில் காய் வந்துடும்.
45 50 நாள்.
அதுக்கப்புறம் உரம் மருந்தெல்லாம்.
அது காலை ஃபஸ்ட்டு ரெண்டாவது தண்ணிக்கு உரம் வச்சு அருவி போட்டுருவோம்.
ஓகே.
அருவி போட்டோன்னா அடுத்து வந்து செடி வந்து பெரிய செடியை வந்து பூ பூக்கிற ஸ்டேஜில் கொத்தி ஃபுல்லாக கொத்தி போட்டு மறுபடியும் உரம் வைப்போம். அதில் இப்போ ஒவ்வொருத்தர் உரம் வைப்பா, ஒவ்வொருத்தர் ஆர்கானிக், அது அவங்கள பொறுத்தது.
சரி.
ஒவ்வொருத்தர் நான் நம்மளை பொறுத்த மட்டும் முடிஞ்ச அளவுக்கு ஆர்கானிக்குள்ளே தான் நான் போவேன். இயற்கை தான் ஓரளவுக்கு போவேன். ஏன்னா நம்ம சாப்பிட்றோம், நம்ம மாடு வச்சுருக்கோம், மாடு சாப்பிட்றனால முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து அதிகமாக உரம் யூஸ் பண்ண மாட்டோம்.
ஓகே. இது நாற்று வந்து நீங்கள் தான் போடுறதா இல்லை வெளியிலேருந்து வாங்குறதா?
அதனால் இது வந்து வெளியிலேருந்து தான் வாங்கினோம். நாங்கள் நாற்று இந்த வாட்டி போடாதனால நாங்கள் இந்த மணப்பாறையிலேருந்து ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்து நாங்கள் போட்டோம். அது எங்கள்கிட்டையும் நாற்று நாங்கள் அந்த டைம் போடலை.
ஓ.
ஏன்னா நாங்களே விதை எடுத்து நாங்களே நாற்று போட்டுருவோம்.
சரி, ஓகே.
பழம் எடுத்து நாங்களே எடுத்துருவோம்.
ம்.
நட்டு அந்த டைமில் கரெக்டாக நாற்று நாங்களே வச்சுருவோம். அதனால் இது வந்து காய்கறி வந்து நம்ம ஊரை பொறுத்த மட்டும் செல்லுடியை பொறுத்த மட்டும் கத்திரிக்காய் தான் ஃபேமஸ் இந்த ஊரில்.
கத்திரிக்காயில் இப்போ நீங்கள் ஆர்கானிக் தான் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. கத்திரிக்காயில் பெருசாக வர்றது இந்த தண்டு துளைப்பான் நோயும் காய் துளைப்பான் நோய்.
அதிகமாக வர்றது வந்து இந்த கொண்டை பூச்சின்னு வரும். அது எவ்வளோ தான் இது பண்ணாலும் அவ்வளோ சீக்கிரம் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆ. அது ம் ம்.
அதுவாக மாறினா தான். ஆனால் என்னென்னமோ மருந்து வருதுன்னு கொடுக்கும், நம்மளும் அவன் கொடுக்குற மருந்து வச்சு அடிப்போம். அது என்ன அடித்தாலும் கேட்காது.
ம் ம்.
அதேமாதிரி காய்ப்புழு வரும்.
வரும்.
காய்ப்புழு வந்து வரும். அது ஓரளவுக்கு வந்து அந்த பயோவில் கொடுப்பாங்க மருந்து.
ம் ம்.
இல்லைன்னா நாங்களே என்ன ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவாங்க, இந்த நம்மளே இயற்கையாக நம்மளே கரைச்சல் நாங்கள் ஒரு டைம் அது சோம்பேறி அதுவும் பண்ணுறோம்.
வேப்ப இலை கரைசல் இல்லை அந்த மாதிரி நீங்கள்
யாரும் இப்போ ஒவ்வொருத்தர் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
நாங்கள் வெளில கொடுத்து இந்த பஞ்சகாவியம் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணுவோம்.
பஞ்சகாவியா கொடுப்பீங்க.
பஞ்சகாவியம் யூஸ் பண்ணுவோம் நாங்கள், அது நல்லாயிருக்கும். அதனால் அதான் எவ்வளோ நாங்கள் வந்து அதை வந்து நம்ம அதை பார்த்துக்கிட்டே இருக்கோமோ அந்தளவுக்கு அது காய் நல்லா கொடுக்கும்.
நல்ல மகசூல் கொடுக்கும்.
நான் அது ஒரு டைமு அந்த ஒரு பாத்தி வந்து மனசு அது வச்சுச்சுன்னா ஒரு ஒரு இதுலேயே 10 கிலோவுக்கு மேலே எடுத்துடலாம். மனசு வச்சு அது காசுச்சுன்னா 10 கிலோ மேலேயே எடுக்கும்.
10 கிலோவுக்கு மேலே. சரி, ஓகே.
ஒரு செடிக்கு 4 கத்திரிக்காய்னா என்னாச்சு?
ரைட்டு. இப்போ இந்த கேந்தி பூ வச்சுருக்கீங்க இடையில, அந்த கேந்தி பூ எதுக்காக வச்சுருக்கீங்க?
கேந்தி பூ எதுக்குன்னா பூச்சிகள் வந்து அஸ்வினி இந்த பூச்சிகள் தாக்காமல் இருக்கிறதுக்கு எடுத்தோன்னே வந்து அந்த மஞ்சளாக இருக்கனால அதில் வந்து அதில் உட்காரும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் அவாய்ட், அது வந்து கொஞ்சம் பாதுகாப்புங்கிறதுக்காக அதை வைக்கிறோம் நாங்கள்.
கத்திரிக்காய் அது வைக்கிறது ரொம்ப நல்லது.
நல்லது.
ஓகே. அது இல்லாமல் என்னென்னலாம் இடையில ஊடு பயிராக வச்சுருக்கீங்க?
இடையில ஊடு பயிர் வந்து அகத்திக்கீரை, வெண்டி, அவரை, புளிச்சக்கீரை, தட்டைப்பயிறு, சோளம் எல்லாமே நாங்கள் வச்சுக்கிறோம். ஏன்னா எல்லாமே இருந்தனால ஒவ்வொரு பூ எதனா அது அதில் போய் இது பண்ணிக்கிறோம். எல்லாமே இதில் வந்து ஒரே இதில் மட்டும் ஒன்றா அவன் தாக்காதுங்கிறதுக்காக நாங்கள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியாக உட்காந்துக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் அப்படி பண்ணிக்கிறோம்.
இப்போ ஒரு ஒரு பூச்சியும் நம்ம மெயின் கிராப்பை தாக்காமல் எல்லாம் அந்த சின்ன சின்ன கிராப்போடயே போயிடும்.
ம் ஆ ஆமாம், போயிடும், வராது.
அதாவது கத்திரிக்காய்க்கு எந்த பாதிப்பும் வராது. அதனால நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுறீங்க.
ஆமாம்.
இதுக்கு தண்ணி எத்தனை நாளுக்கு ஒரு முறை கட்டுறீங்க?
இதுக்கு வந்து 4 நாள் 5 நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி கட்டுவோம்.
சரி.
இதுக்கு ரொம்பவும் தண்ணி விடக்கூடாது கத்திரிக்கு மட்டும்.
தண்ணி விடக்கூடாது.
காய்ச்சல் எதுவாக இருந்தால் தான் அந்த செடி நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி விட்டால் ஒரு மாதிரியாக இருக்கும்.
எத்தனை அடிக்கு ஒரு பயிர்னு வச்சுருக்கீங்க?
நான் இப்போ வச்சுருக்கிறது வந்து 1.5 அடி, 2 அடி, 1.5 அடி இந்த மாதிரி வச்சுருக்கோம்.
ம். இது வைக்கலாமா இன்னும் அதிகமாக வைக்கலாமா இடைவெளி?
இடைவெளி அதிகமாக வச்சா நல்லாயிருக்கும். எப்படின்னா அது படர்ந்து நல்லா காய்க்கும்.
ம் ம்.
நம்ம என்ன பண்ணுறோன்னா அவ இது பண்ணுறாங்க பட்டு போயிருமே இது ஆகிருப்போன்ட்டு நெருக்க வச்சுக்கிறாங்க ஒவ்வொருத்தர்.
அப்படி நெருக்க வைக்கக்கூடாது இல்லையா?
நெருக்க வச்சா காய் ஈல்டு கம்மியாக இருக்கும்.
ம்.
கலக்க வச்சா அது அந்த செடி நல்லா படர்ந்து வரும்.
நீங்கள் மார்க்கெட்டிங் எங்கண்ணா பண்ணுறீங்க?
நாங்கள் மார்க்கெட்டு வந்து நாங்கள் எங்கேயும் போய் கொடுக்கல. எங்கள் வீட்டில் வந்து திருவப்பூரில் கொண்டு வீட்டுகளில் கொண்டு வந்து கொடுத்துட்டு வந்துடுவாங்க.
இங்கே லோக்கலில் இருக்க அவங்களுக்கே கொடுத்துருவாங்க.
லோக்கலில் இருக்க கொடுத்துட்டு வந்துடுவோம். நாங்கள் மார்க்கெட்டுக்கெல்லாம் போகல.
சரி.
எங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஒரு போனோமா ஒரு 700 800 ரூவாய்க்கு விற்றோமா வீட்டுக்கு வந்துடுவோம். காலையில் போயிட்டு 9 10 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க.
சரிங்கண்ணா. என்னென்ன பயிரெலாம் இங்கே வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லிடுங்க.
சார் நம்ம இதில் வந்து இப்போ எங்கள் வீட்டுக்கு சம்மந்தப்பட்டது எல்லாமே இங்கே இருக்குது. பாகக்காய் இருக்குது, அவரைக்காய் இருக்குது, தட்டைப்பயிர் இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது, அவரையிலே 2 அவரை இருக்குது, முள்ளங்கி போட்டுருவேன்.
ம்.
எல்லாம் வீட்டுக்கு சம்மந்தப்பட்டது புளிச்ச தக்காளியிலேருந்து எல்லாம் எங்கள் வீட்டுக்கு உள்ளது எல்லாமே என்கிட்ட இருக்குது.
வெங்காயம், புளிச்சக்கீரை, தக்காளி.
எதையுமே நான் ஒரு 6 மாதத்துக்கு போய் வாங்க மாட்டேன்.
சரி, ஓகே.
எல்லாமே என் வீட்டிலேருந்து நானே எடுத்துக்கிடுவேன். எதுவுமே கொண்டு காசு கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. எங்களுக்கு தகுந்ததை நாங்கள் பண்ணிக்கிறோம், யார்ட்டையும் போய் வாங்க மாட்டோம்.
இதனால இல்லை, தற்சார்பு விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம், நம்ம அந்த இது போகக்கூடாது, விடக்கூடாதுங்கிறதுக்காக செய்கிறோம். பாரம்பரியமாக எங்கள் வீட்டிலேருந்து செஞ்சது இது. அந்த 3 4 தலைமுறையாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதை நானும் ஃபாலோ பண்ணுறேன், அவ்வளோதான்.
சரி, ஓகேண்ணே.